மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதில் முதல் கால பூஜை என்பது மிகவும் முக்கியமானது. இது மாலை காலை ஆறு மணி மணி முதல் இரவு காலை ஒன்பது மணி மணி வரை நடைபெறும் காலமாகும். இந்த முதல் கால பூஜையின் சிறப்பம்சங்கள் இதோ. ஒன்று. படைத்தல் தொழில். பிரம்மா. சிவராத்திரியின் முதல் காலம் படைத்தல் தொழிலை குறிக்கிறது. இதனை நான்முகன் எனப்படும் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாக கருதப்படுகிறது. எனவே இந்த பூஜையை செய்வதன் மூலம் நம்முடைய நற்காரியங்கள் தடையின்றி தொடங்க அருள் புரியும். இரண்டு. அபிஷேக பொருட்கள். ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட அபிஷேக பொருள் முக்கியத்துவம் பெறும். முதல் கால பூஜையில் அபிஷேகம், பஞ்சகவ்யம், பசுவின் பால், தயிர், நெய், கோமயம், சாணம் கலந்த கலவை. வஸ்திரம், ஆடை, சிவப்பு நிற பட்டு ஆடை. அலங்காரம், வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மிகச் சிறப்பு. மூன்று. நைவேத்தியம் மற்றும் பலன். உணவு, இனிப்பு பொங்கல் அல்லது பருப்பு சாதம் நைவேத்தியமாக படைக்கப்படும். பலன்: முதல் கால பூஜையில் சிவனை வழிபடுவதால் இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கிடைத்து நல்வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கை. நான்கு. தத்துவம். இந்த காலம் பிருத்வி, மண் தத்துவத்தை குறிக்கிறது. இது நம்முடைய ஸ்தூல உடலையும் உலகியல் வாழ்வையும் முறைப்படுத்துவதற்கான நேரமாகும். குறிப்பு: மகா சிவராத்திரியில் நான்கு கால பூஜைகளையும் தரிசிக்க முடியாதவர்கள் முதல் கால பூஜையை மட்டுமாவது தரிசிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும் என்பார்கள். மகா சிவராத்திரி என்பது சிவனுக்கும் சக்திக்கும் உரிய இரவு. இதில் முதல் காலம் என்பது சந்தியா காலம் முடிந்து இரவு தொடங்கும் நேரமாகும். ஒன்று. தேவதையும் தத்துவமும். முதல் கால பூஜையை முன்னின்று நடத்துபவர் பிரம்மா. சிவபெருமான் இந்த நேரத்தில் ஈசான்ய முகத்துடன் காட்சி தருகிறார். தத்துவம் நிலம், பிருத்வி. குணம் ரஜோகுணம், செயல்பாடுகளை தூண்டும் குணம். நோக்கம் உலகை படைக்கும் ஆற்றலை பெறுவதும் நம் வாழ்வாதாரத்தை செழிக்கச் செய்வதும் இதன் நோக்கம். இரண்டு. அபிஷேக முறைகள். விரிவாக முதல் காலத்தில் சிவலிங்கத்திற்கு செய்யப்படும் அபிஷேகங்கள் மிக முக்கியமானவை. ஆகம விதிகளின்படி இவை வரிசைப்படுத்தப்படுகின்றன. பஞ்சகவ்ய அபிஷேகம். பசுவிடமிருந்து கிடைக்கும் ஐந்து பொருட்கள்: பால், தயிர், நெய், கோமயம், சாணம். இது நம் உடலில் உள்ள பஞ்சபூத குறைபாடுகளை நீக்குவதாக கருதப்படுகிறது. சந்தன காப்பு. குளிர்ச்சி அளிப்பதற்காகவும் நறுமணத்திற்காகவும் சந்தனம் பூசப்படும். மூன்று. வழிபாட்டுப் பொருட்கள். இந்த நேரத்தில் சிவனுக்கு பிரியமான குறிப்பிட்ட மலர்கள் மற்றும் இலைகளை பயன்படுத்துவது கூடுதல் பலன் தரும். மலர், தாமரை மற்றும் நந்தியாவட்டை. இலை, வில்வம், திரிதள வில்வம், மூன்று இதழ் கொண்ட வில்வம் மிகவும் விசேஷம். வாசனை, புனுகு மற்றும் பச்சை கற்பூரம் கலந்த வாசனை திரவியங்கள். நான்கு. ஓத வேண்டிய மந்திரங்கள். முதல் காலத்தில் வழிபாட்டின் போது கீழ்க்கண்டவற்றை ஓதுவது மரபு. ரிக்வேதம். வேதங்களில் முதல் வேதமான ரிக்வேத மந்திரங்கள் ஓதப்படும்.
சிவபுராணம், சிவபெருமானின் பெருமைகளை விளக்கும் கதைகள் மற்றும் துதிகளை படிக்கலாம். பதிகம், திருமுறை பாடல்களில் முதல் திருமுறையில் உள்ள பதிகங்களை பாடுவது சிறப்பு. வழிபாட்டு அட்டவணை சுருக்கம் அம்சம் விளக்கம் நேரம் மாலை காலை ஆறு மணி மணி முதல் இரவு காலை ஒன்பது மணி மணி வரை. திசை வடக்கு நோக்கி அமர்ந்து பூஜிப்பது சிறப்பு. ஆடை சிவப்பு அல்லது மஞ்சள் நிற ஆடைகள். பலன் கடன் தொல்லை நீங்குதல், வறுமை ஒழிதல் மற்றும் உடல் ஆரோக்கியம். ஆன்மீக ரகசியம் சிவராத்திரியின் முதல் காலத்தில் நாம் விழித்திருந்து சிவனை வழிபடும்போது நம்முடைய மூலாதார சக்கரம் தூண்டப்படுகிறது. இது ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகள் மற்றும் பாதுகாப்பு உணர்வுக்கு காரணமான இடமாகும். எனவே முதல் கால பூஜை ஒரு மனிதனின் லௌகீக உலகியல் வாழ்வை சீரமைக்க உதவுகிறது. உங்களுக்கு தெரியுமா? சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணிக்கு தொடங்கும் இந்த பூஜையின் போது சிவலிங்கத்திற்கு திரிபுண்டரம் மூன்று கோடுகள் இட்டு நடுவில் குங்குமம் வைப்பது சிவசக்தி ஐக்கியத்தை குறிக்கும். அடுத்ததாக இரண்டாம் கால பூஜையின் இரவு காலை ஒன்பது மணி, நண்பகல் பன்னிரண்டு மணி சிறப்புகளையும் அதில் மகாவிஷ்ணு செய்யும் வழிபாட்டு முறைகளையும் பற்றி தெரிந்து கொள்ள விருப்பமா?